بسم الله الرحمن الرحيم.
இப்போ கல்யாணம் பண்ணிட்டு வரோம். கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது அந்த மனைவி இருப்பாங்க. மனைவி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே நபியோடைய வழிமுறைகள் எப்படி இருக்குது ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்க்கணும். இந்த ஒவ்வொரு விஷயம் பார்க்காதனால பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனைகளோட பெருசாகிடுது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படி நடைமுறைன்னு கேட்டிங்கன்னா, அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, இது முஸ்லீமில் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சமகாலத்தில் ஒன்பது மனைவிமார்கள் இருந்தாங்க. சமகாலத்தில் ஒம்பது மனைவிமார் இருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுடைய இரவுகளை வந்து ரசூல்லா பங்கிட்டு கொடுத்தாங்க. ஒரு நாளைக்கு இவங்க, ஒரு நாளைக்கு இவங்கன்னு சொல்லி ரசூல்லா பங்கிட்டு கொடுத்து வந்தாங்க. முதலாவது மனைவியிடம் ஒம்பது நாட்களுக்கு பிறகு நபி அவர்கள் திரும்ப செல்வார்கள். இன்றைக்கி ஒரு மனைவிட்ட வந்து தங்குனாங்க அப்படின்னா அந்த மனைவிட்ட மீண்டும் வருவதற்கு ஒன்பது நாள் ஆகும். அதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சிஸ்டம் போட்டு வச்சுருந்தாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய வீட்டில் நபி அவர்கள் தங்குவார்களோ அவரது வீட்டில் எல்லா துணைவியரும் ஒவ்வொரு இரவிலும் ஒன்று கூடுவர், எல்லாம் சந்திச்சுக்குவாங்க. சிஸ்டம் பாருங்க, இப்படி அழகான சிஸ்டம். இப்போ ஒரு மனைவிட்ட வந்து வந்துட்டு போகிறாங்க அப்படின்னா மீண்டும் அந்த மனைவியோட வீட்டுக்கு போகிறதுக்கு ஒம்பது நாள் ஆயிரும். அப்போ ஒம்பது நாள் கேப் ஆகும், சந்திக்க முடியாத சூழல் ஏற்படும். இதை தவிர்க்கும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த மனைவி வீட்டில் இருந்தாலும் மற்ற எட்டு மனைவிமார்கள் வந்துடுவாங்க. வந்து இரவு நேரத்தில் பேசிட்டு நடந்த நிகழ்வுகளும் உரையாடிட்டு கருத்து பரிமாற்றம் பண்ணிட்டு போவாங்க. அப்போ இது எவ்வளோ அழகிய நடைமுறை, இல்லை மன குறைகள்லாம் வந்து தீர்க்கக்கூடிய ஒரு நடைமுறை இது. அன்றன்றைய விஷயங்கள் அன்னன்னைக்கே வந்து பகிரப்படும், குறைகள் வந்து தீர்க்கப்படும். இல்லை எட்டு நாள் ஆகட்டும், ஒம்பது நாள் ஆகட்டும், வீட்டுக்காரர் அப்போ தான் வருவார், இப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் இங்கே இல்லை. அப்போ இன்றைக்கி பார்த்தா திருமணம் முடிச்சிருந்தாலும் ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆணாக இருப்பாங்க, இருபத்தாறு வயசு ஆணாக இருப்பாங்க, இல்லை இருபத்தி ரெண்டு வயசு ஆணாக இருப்பாங்க. திருமணம் முடிச்சிருந்தாலும் மனைவிக்கு வந்து நேரத்தை ஒதுக்குவதை விட நண்பர்களுக்கு வந்து நேரத்தை ஒதுக்குறது. ம நண்பர்களுக்கு வந்து நேரத்தை ஒதுக்கிக்கிட்டு இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்து உட்காந்துருப்பாங்க. வேலை தான் எட்டு மணிக்கு முடிஞ்சிருச்சே, ஒம்பது மணிக்கு முடிஞ்சிருச்சே, ஒரு வாரம் நீங்கள் அரட்டை அடிச்சுட்டு போகிறது. இங்கே பெருசாக சாதிக்க போகிற விஷயம் ஒன்றும் இல்லை. நண்பர்கிட்ட பேசுறது எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஏதாச்சும் வந்து மார்க்க ரீதியான விஷயங்களா அது ஒன்றும் இருக்காது. வெட்டி பேச்சுகள் பேசிட்டு நேரத்தை கழிச்சிட்டு அன் டைமுக்கு போகிறது. அப்போ இதெல்லாம் நல்ல நடைமுறை இல்லை. அப்போ நேரத்தை ஒதுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஷாப்பிங் போகிறது. சில சில வீடுகள் எப்படின்னு கேட்டிங்கன்னா மனைவிமார்கள் ஃப்ரீ கிடச்சிருச்சுன்னா போதும் ஷாப்பிங் கூப்பிட்டு போகணும், எங்கேயாவது பொருட்காட்சி போட்டு அங்கே கூட்டிகிட்டு போகணும்.
பொருட்காட்சி வந்து ஒரு ஆறு மணி ஆறரை மணி கிளம்புனா மகரிப் தொழுகை போயிடும். அங்கே உள்ள பூந்து சுற்றி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இஷா தொழுகை போயிடும். இந்த மாதிரி நேரத்தை ஒதுக்குறது மார்க்கத்தில் கிடையாது. மார்க்கத்தில் நேரத்தை ஒதுக்குவது அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் நன்மையை தரக்கூடிய விஷயமா இருக்கும். மார்க்கத்துக்கு முரணான விஷயத்தை செஞ்சு அந்த நன்மை அடையவே முடியாத. மார்க்கம் என்ன சொல்லுதோ, அல்லாஹ் என்ன சொல்கிறானோ, அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி வந்து கற்றுக் கொடுத்துருக்குறாங்களோ அந்த அடிப்படையில் நேரத்தை ஒதுக்கணும்னு சொல்லி தான் மனைவிட்டு நேரத்தை ஒதுக்கணும்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னங்கிற அந்த மாதிரி புரிதல் நம்மள்கிட்ட இருந்ததுன்னா அல்லாஹ்வுடைய உதவிக்கு நிறைய நம்மள்ட்ட மாற்றங்கள் ஏற்படும், இணக்கம் வரும். கணவன் மனைவிக்கு போது நல்ல இணக்கம் ஏற்படும், நல்ல புரிதல் ஏற்படும். அப்போ அந்த மாதிரி நடைமுறையை வந்து மேற்கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.